Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு சோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப தை பிறந்துருச்சு. இந்த தையுடைய கடைசியாக வரக்கூடிய இந்த ஜனவரி 31க்குள் பல அதிசயமானது ஒவ்வொரு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய அந்த அதிசயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷபராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சிவன்மலை உத்தரவுப்பேட்டையில் எப்படி உத்தரவு வந்து சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதுபோல் தைல இந்த கிரகங்களுடைய அமைப்பினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தாக்கங்கள் ஏற்படும். அதனால் அந்தந்த ராசிக்காரங்களும் தங்கள் வாழ்க்கையில் என்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறணும். அதுக்காக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தையில் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய தையில் ஒரு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு ரிஷப ராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுயமாக சிந்தித்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் யோகமான நாட்களாக அமைய போகுது. உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகள் இனி வெற்றியாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகளானது விலகும். புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். சூழ்நிலையின் காரணமாக மனதில் ஒருவித பயம் இருந்தாலும் உங்கள் வேலையில் உறுதியாக இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதுக்கப்புறம் ராசியாதிபதி சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை உயரும். புதிய இடம், வாகனம் வாங்குறது இதெல்லாம் முடியும். மனதை அழுத்தி கொண்டிருந்த சங்கடம் இருந்த இடம் தெரியாமல் போகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மொத்தமாக விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். மெயினாக பொன் பொருளானது சேரும். எதிர்பார்த்த பணம் எதிர்பாராத வகையில் வரும். இதுவரை நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழில்கள் இனி லாபமானது காண்பீங்க. கடந்த மாதம் வர தடைப்பட்ட உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடி ஏற்படுத்திய வேலைகள் இப்போது இந்த மாதத்திற்குள் முடிவிற்கு வரும். சுயதொழில் செய்பவர்களுக்கு வருமானம் உயரும்.
அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுப்பது கூடுதல் நன்மை தரும். மெயினாக விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயமானது வரும். கையில் பணமானது புழங்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும், மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்க வர உறுதியாக இருந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மை தரக்கூடிய மாதமாக கடைசி வரைக்கும் இருக்க போகுது. பாகிஸ்தானத்தில் ராசிநாதனோடு செவ்வாய், சூரியன், புதன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் இந்த தை கடைசி இருக்க மாதிரி திட்டமிட்டு செயல்படக்கூடிய வேலைகள் வெற்றி உண்டாகும். புதத்திய யோகத்தால் உங்கள் செல்வாக்கு உயரும். வாழ்க்கையில் இருந்த பெரிய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். இதுவரை உங்களுக்கு இருந்த தடைகளானது விலகும். குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதியானது நிலைக்கும். தெய்வ அருளால் மனதில் நிம்மதியானது உண்டாகும். சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அளவிற்கு உங்கள் செல்வாக்கு உயரும். தந்தை வழி உறவினர்கள் வகையில் ஆதரவு கிடைக்கும். வாங்க நினைத்த இடத்தை வாங்க முடியும். சிலர்லாம் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய முதலீடு செய்பவர்கள் நன்றாக யோசித்து அதன் பிறகு முதலீடு செய்வது நன்மை தரும். அப்போதான் வரவேண்டிய வருமானம் வந்து கொண்டிருக்கும். தாயாருடைய நிலையில் சங்கடங்கள் வரும். எந்த ஒன்றிலுமே அதனால் உங்கள் முயற்சிக்கேற்ப நன்மை அடைய முடியுங்கிறத புரிஞ்சு செயல்படுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு வரும். மாதத்துடைய இறுதிக்குள்ள புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்கள் படிப்பின் மீது அக்கறையானது அதிகரிக்கணும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள், புதிய வாகனம் என குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும். இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. துணிச்சலாக செயல்பட்டு எடுத்த வேலையில் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் கடைசிக்குள்ள நன்மைகள் நடக்க போகுது. இரண்டாவது இடத்துல வகரமாக அடைந்திருக்கக்கூடிய குரு குடும்பத்திற்குள் நன்மைகளை அதிகரிப்பார். தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை உண்டாக்குவார். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியை வெற்றியாக்குவார். சிலருக்கு திருமண யோகமானது உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோருடைய ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதியோடு புதன், செவ்வாய், சூரியன் இணைந்திருப்பதால் ஒவ்வொரு வேலையும் நன்கு வழிகளில் முயற்சி செய்யணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ராசிதிபதியோடு புதன், செவ்வாய், சூரியன் இணைந்திருக்கிறதுனால ஒரு வேலையை செய்தால் 4 வழிகளில் முயற்சி செய்தால் தான் ஏதாவது ஒரு வழியில் நிறைவேறுங்கிறத சொல்ல வரேன். அப்புறம் வருமானம் ஒன்றில் இல்லாவிட்டால் மற்றொன்றில் வந்து கொண்டே இருக்கும். தொழிலை விரிவு செய்வதோடு வேறொரு தொழிலையும் தொடங்கலாம். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக அதுக்கு இருப்பாங்க. வயதானவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணைக்கு உடல் சங்கடம் வந்தாலும் விரைவில் குணமாகும். அப்புறம் புதனுடைய சஞ்சாரம் இந்த மாதம் கடைசி வரை சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலை ஒரு பக்கம் உயரும். என்றோ செய்த முதலீட்டில் இருந்து ஆதாயமானது வரும். வங்கியில் கேட்ட கடன் கிடைக்கும். விற்பனையில் இருந்த பிரச்சனை எல்லாமே வந்து விலகும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். பணியாளர்கள் உங்களுக்குரிய பொறுப்புன்னு உணர்ந்து செயல்படுவதோடு மேலதிகாரிகளுடைய ஆலோசனை பின்பற்றுவது நல்லது. அப்படி பின்பற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் ஆபத்து. உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இதற்கேற்ப நடக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு நிரந்தர செல்வத்தை தரக்கூடிய தை மாத வழிபாடை வந்து சொல்ல போகிறேன். சரி, அந்த வழிபாடு என்னங்கிறத வாங்க பார்ப்பீங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம்ம அனைவருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். 12 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சிறப்பு மிகுந்தது தான் தை மாதமாக திகழ்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து கொண்டு சூரிய பகவானை பார்க்கிறார். அதனால தான் இந்த தை மாதத்திற்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. இந்த முறையில் குரு சூரியனை பார்க்கும் பொழுது நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கு தை மாதத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யக்கூடிய முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பணம் இல்லாமல் யாராலும் வாழ்க்கையை வாழவே முடியாது. ஒரு நாள் கூட கையில் பணம் இல்லாமல் நம்மால் இருக்க முடியாது. பணத்திற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பது இருக்கிறது. ஒரு நாள் நம்ம கையில் 10 ரூபாய் வந்துவிட்டால் மறுநாள் அது 20 ரூபாயாக செலவாகி விடுகிறது. இதற்கு காரணம் என்னவென்று யாராலும் சொல்ல முடியாது. ஒரு இடத்தில் நிலையாக இருக்காமல் சென்று கொண்டே இருக்கும் என்பதால் தான் இதற்கு செல்வம் என்றே பெயரே. அப்படிப்பட்ட செல்வத்தை நிரந்தரமாக பெறுவதற்கு செய்யக்கூடிய தை மாத வழிபாட்டை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான திதி என்பது வரும். வளர்பிறை தேய்பிறை என்று 2 விதங்களில் திதிகள் வரும். இந்த திதிகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கிறது என்றும் அந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். நாமும் அந்த வழிபாட்டை செய்து கொண்டே தான் இருக்கிறோம். தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் மிகப்பெரிய பலன்கள் என்பது இருக்கிறது. அந்த திதிக்குரிய தெய்வத்தோட வழிபாடு செய்வதோடு மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்மால் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான செல்வத்தை பெற முடியும். இந்த வழிபாட்டிற்கு தினமும் நீங்கள் ஆலயம் செல்ல வேண்டும் என்று இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாருக்கென்று ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தாலே அதற்குரிய பலன் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் வில்வ மரம், துளசி செடி போன்ற மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய செடிகளுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரை உங்கள் கைகளால் ஊற்றி மகாலட்சுமி தாயாரே அந்த செடியில் வாசம் செய்வது போல் உணர்ந்து அவளிடம் நிரந்தர செல்வம் வேண்டும் என்று கேட்டால் நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நமக்கு செல்வ செழிப்பை அருள்வார். மேலும் வீட்டில் காலையிலையும் மாலையிலையும் மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரம், அஷ்டகம் போன்றவற்றை ஒழிக்க செய்து அதை நீங்கள் கேட்கணும், பார்க்கணும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த தையில் உண்டாகும். தை மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் என்பது இதை செய்தாவே உயர ஆரம்பிக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான 12 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தை மாதத்தை இந்த டைம் தவற விடாமல் அனுதினமும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்து நிரந்தரமான செல்வத்தை பெற்று சிறப்போடு வாழணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ண இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.